தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா கேக்குமரட்டியாபுரம் பஞ்சாயத்து. ஒரு 3 கிலோமீட்டர் ரோடே போடல. ஃப்ரண்டில் 1 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, இந்த சைடு பேக்கில் 2 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஊரை கட்டி 4 கிலோமீட்டர் போடலை. ரோடு போடாமலே போட்டேன்னு துட்டு எடுத்துட்டாங்களா என்னமோ எங்களுக்கு தெரியல. பூரா கிடங்கு, 2 அடி கிடங்கு, 1 அடி மேடு. டூ வீலர் போக முடியல, கார்லாம் போனால் அடி சேசு தட்டி ஆயிலாம் ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்கு ரோடு.
இங்கிட்டு திருப்பப்பா.
ஒரு ஆத்திர அவசரம் ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியல கிராமத்தில்.
அதனால எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன கோரிக்கை வந்திருக்கீங்க சொல்லுங்க.
அந்த கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரோடுக்காக தான் வந்து நடராஜன்.
வாங்க, முன்னாடி வாங்க, லேடிஸ் வாங்க.
குமரட்டியாபுரம் பஞ்சாயத்து, விளாத்திகுளம் தாலுகா, எங்களுக்கு வேலாயுதபுரம் கிராமம். எட்டயபுரத்துலேருந்து ஈரால் சைடுலேருந்து வரணும் எங்கள் ரோடு. ரோடு பஸ்ஸு சரியாக வருது, வந்தாலும் ரோடு சரியில்லை. நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. பசங்கள்லாம் நிறைய பேர் போயிட்டு போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு வந்துடுறாங்க. நைட் டைம் நிறைய பேர் ட்ராவல் வேலைக்கு போகிறாங்க. நிறைய பேர் வேலைக்கு போகிறதுனால இடைஞ்சல் வந்து குண்டும் குழியுமா கிடக்குது. அந்த இடத்த நல்லா சீரமைச்சு தர மாதிரி கலெக்டர்கிட்ட மனு.
இப்போ பள்ளிக்கு போகிற பிள்ளைங்களாம் எப்படி போகிறாங்க?
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, பஸ்ஸில் போகிற பிள்ளைங்க போகிறாங்க. பைக்கில் போய் விட்டுட்டு வராங்க, சைக்கிளில் போகிறவங்க போகிறாங்க சார்.
அந்த ரோடு மோசமாக இருக்கிறதுனால வண்டியில் போகிறவங்களுக்கு விபத்து பிரச்சனை.
நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு சார். நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு சார். ஃப்ளைட்டை வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணி இருக்கோம் சார். நைட்டு வேலைக்கு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த டயத்தில் வர்றவங்களும் இருக்காங்க.
எத்தனை வருஷமாச்சு அந்த ரோடு போட்டு?
ரோடு போட்டு 11 வருஷம் ஆகுது.
உங்கள் பேர்?
என் பேர் மகேஸ்வரி.